ஆடி மாதம் பிறந்த கதை தெரியுமா? பழங்காலத்தில் பூமியில் மனிதர்கள் தர்மத்தையும் கடவுளையும் மறந்து பழிக்குப் பழியாக வாழ ஆரம்பித்திருந்தார்கள். அந்த நேரம்தான் ஆண்டத்தில் ஒரு அதிசய சக்தி உருவானது. சக்தியின் உருவமா பூமிக்கு வந்தாள். அவள்தான் பராசக்தி. சில புராணங்கள் சொல்கின்றன, அம்பாள்தான் ஆடி மாதத்தில் பிறந்தவள். இந்த மாதம் முழுக்கவே அவளுடைய சக்தி பூமியில் நிறைந்து கிடக்குது. சிலர் சொல்வது போல ஆடி மாதம் துவங்கும் முதல் பஞ்சமி நாளில்தான் ஆண்டாள் அம்மன் இவ்வுலகில் பிறந்தாள். அவள் பிறப்பே ஒரு பூஜையின் நடுவில் நடந்தது. பெரியாழ்வார் தினமும் பூக்கள் தேடிக் கொண்டு வந்து துளசியின் மாலையால் விஷ்ணுவை வழிபட்டுக் கொண்டிருந்தார். அந்த துளசி மாலையில் ஒரு நாள் ஒரு குழந்தை இருப்பது போல காட்சியளித்தது. அதை எடுத்துப் பார்த்தார். அது அழகு, அறிவு, பக்தி மூன்றுமே சேர்ந்த பரமசுந்தரி. அந்த குழந்தைதான் ஆண்டாள். ஆடி மாதம்தான் அவள் பிறந்ததால்தான் ஆடிப்பூரம் பெரும் பண்டிகையாகிப் போனது. இந்த மாதத்தில் பிறந்தவள் தன்னை திருமாலுக்கே சமர்ப்பித்தவள். அதே மாதிரி சில பக்கங்கள் சொல்வது போல ஆடி மாதம்தான் திருமால் தன் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரத்தை எடுத்த மாதம். பூமியை பாதாளத்திலிருந்து மீட்டுத் திரும்பக் கொணர்ந்தார். அப்போதே பூமி தன் வலிமையை பெண்ணாக வலியுறுத்தினாள். அதனால்தான் ஆடி மாதம் முழுக்க பெண் சக்திக்குத் தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பராசக்தி, ஆண்டாள், மாரியம்மன் கலியுகத்தில் கூட இந்த மாதத்தில்தான் பெரும் திருவிழாக்கள் நடக்கின்றன. அம்பாள் கோவில்கள் தீபமலர்களால் ஜொலிக்கின்றன. இந்த மாதம் பிறந்தவர்கள் தெய்வீக சக்தியுடன் பிறப்பவர்கள். இந்த மாதம் முழுக்க துர்க்கை, மாரியம்மன், காருமாரி மாதா மாதிரி சக்தி அம்சங்களை வழிபடுற மாதம். அதனால்தான் இந்த மாதத்தில் கல்யாணம் மாதிரி சுப காரியங்களை நடத்த மாட்டாங்க. அந்த மாதம் முழுக்க கடவுளை மட்டும் நினைச்சு கோவிலுக்கு போய் பூஜை பண்ணணும். கோவில்ல நடக்கிற ஆடி திருவிழாவில் பங்கேற்கலாம். ஆடி வெள்ளிக்கிழமைகள் பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த நாள்ல அம்மனுக்கு நீராட வைத்து பூஜை பண்ணினா குடும்ப ஸ்பீச்சம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளும் சக்தி பக்தி தினம். அதனால அந்த நாள்ல கூட கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும். ஆனா இந்த மாதத்துல சண்டை, கோபம், பொய், பழி எடுத்துக்கொள்வது மாதிரி தீய எண்ணங்களை விட்டுடணும். தினமும் மஞ்சள் நீராடி நல்ல சுத்தமான மனசோட இருக்கணும். ஆடி மாதம் அது ஒரு வெறும் காலண்டர் மாதம் இல்ல, அது கடவுளோட நேரடி அழைப்பு. அந்த நேரத்துல செஞ்ச ஒவ்வொரு நல்ல காரியமும் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கேண்டு வரும். இந்த மாதிரியான தர்ம கதைகள் பார்க்கணும்னா ஒரு லைக் பண்ணி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.